Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த கிராம ஊராட்சி செயலாளர் பஞ்சாயத்து கிளர்க்குக்கு 1450 காலியிடங்கள் வந்து வெளியாகியிருக்கு. மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, நீங்கள் எவ்வளோ வேக்கன்சிக்கு எலிஜிபிள் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிராம ஊராட்சி செயலாளர் பஞ்சாயத்து கிளர்க்கோட நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். 1450 காலியிடங்கள்ன்ட்டு அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாங்க. நோட்டிஃபிகேஷனும் வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, சரிங்களா? இந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணணும். நம்ம பிடிஓ ஆஃபீஸில் அப்ளை பண்ணோம்ல, அதில் தான் போயிட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டிசம்பரில் உங்களுக்கு இன்டர்வியூ எல்லாம் இருக்க போகுது அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கோ இல்லை பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் யாரை அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து இப்போ வேகன்சியுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதை நான் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? வேகன்சி எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கம்யூனிட்டி வைஸ் வந்து வேகன்சி பிரிச்சிருக்காங்க. இப்போ அரியலூரில் பார்த்தீங்கன்னா 7 வேக்கண்ட், டோட்டலாக பார்த்தீங்கன்னா சாரி 23 வேக்கண்ட்டுகள் வந்து இருக்கு இல்லையா? இப்போது இதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, பிசி தனியாக, பிசி முஸ்லீமு, ஜென்ரல்னால் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அப்புறம் MBC, DNC, SC, SCA, ST, அதுக்கப்புறம் உமன்ஸுக்கு மட்டும் தனியாக வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் போத்து மென் அண்ட் உமன், இந்த மாதிரி தனித்தனியாக வேக்கண்ட்டுகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்களா, ரைட் சைடில் எவ்வளோ டோட்டல் வேக்கண்ட்டுன்றதையுமே வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகபட்சமாக 21, தஞ்சாவூரில் 23, திருச்சியில் 18, திருவள்ளூரில் 23, விழுப்புரத்தில் 16, அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில் 21, மதுரையில் 17, காஞ்சிபுரத்தில் 14, திண்டுக்கல்லில் 10, அப்புறம் செங்கல்பட்டில் 13, இந்த மாதிரி அதிகபட்சமாக வந்து பிசிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சியில் அதிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் 52 கொடுத்துருக்காங்க, திண்டுக்கல்லில் 39, காஞ்சிபுரத்தில் 55, கிருஷ்ணகிரியில் 50, மதுரையில் 69, நாமக்கல்ல 33, புதுக்கோட்டையில் அதிகபட்சமாக 83, சேலமில் 54, தஞ்சாவூரில் 91, திருச்சியில் 72, அதுக்கப்புறம் திருவள்ளூரில் 88, அதுக்கப்புறம் திருவாரூரில் 38, விருதுநகரில் 50, இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை டீட்டெயில்டாகவும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத வந்து செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.